காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. இன்றைய தலைமுறையினர் இந்தப் பழமொழியை இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது, காகம் தனது குஞ்சை பொன்னானதாகவே கருதும் என்பதாக இப்பழமொழிக்கு பொருள் கொள்கின்றனர் பலர். உண்மையில் இந்தப் பழமொழியின் பொருள், காகம் தனது குஞ்சு கருப்பாகவும் பிற பறவைகளின் குஞ்சுகளின் அழகுடன் ஒப்பிடுகையில் அழகில்லாமல் இருந்தாலும் அதை மிகவும் அன்புடன் அணைத்துக் கொள்கிறது. அதனைத் தன் அலகால் உணவூட்டி பாதுகாப்பாக பராமரிக்கும். மற்ற பறவைகள் காகத்தின் குஞ்சின் தோற்றத்தை பார்க்கும் போது சற்று அஞ்சி ஒதுங்கினாலும் காகம் அதை விடாது பாதுகாக்கும். இதேபோல் எந்த ஒரு தாயும் தனது பிள்ளைகள் என்னதான் வெளிப்புறத்தில் அழகாக இல்லாவிட்டாலும் கூட அவள் தன் பிள்ளைகளின் குறைகளை பொருட்படுத்தாமல் அரவணைத்து பாதுகாப்பாள். இப்பழமொழி தாய் அல்லது பெற்றோர் அவர்களது குழந்தைகளை எவ்வளவு உயர்வாக மதித்து கவனிக்கின்றனர் என்பதை குறிப்பிடுகிறது. ஒரு சிறு கதையை பார்ப்போம். ஒரு புது பருவத்தில் காகம் ஒன்று தன்னுடைய குட்டியைக் காத்துக்கொண்டு மரத்தில் இருந்தது. காகத்தின் குட்டி பிற பறவைகளின் குட்டிகளை விட மிகுந்த கருமையாகவும் அழகின்மை மிகுந்ததாகவும் இருந்தது. அதனால் மற்ற பறவைகள் அந்தக் குட்டியைப் பார்த்து இழிவாக பேசின. என் குஞ்சு எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று மயில் தன் குட்டியைப் பற்றி பெருமையாகச் சொன்னது. காகத்தின் குட்டியை நோக்கி, இந்தக் கருமையான குட்டியை நீ எப்படி தாங்கிக் கொள்கிறாய் என்று கேட்டு கேலி செய்தது. ஆனால் காகம் மிரண்டு குன்றியவாகவே இருந்தது. என் குட்டி என்னுடைய பிள்ளை, அது எப்படி இருந்தாலும் அது எனக்கு பொன்னாகத் தெரிகிறது என்று காகம் பதில் அளித்தது. மற்ற பறவைகள் காகத்தின் நம்பிக்கை மற்றும் அன்பு பார்த்து அசந்து போனன. பிற பறவைகளும் அந்தக் குட்டியைப் பற்றிய எண்ணத்தை மாற்றிக் கொண்டன. அது எவ்வளவு அழகாக இருக்கின்றது என்பதை அறியாமல், அதன்பால் நீ வைத்திருக்கும் அன்புதான் முக்கியமானது என்று உணர்ந்து காகத்தின் குட்டியை கண்ணியமாகக் கண்டு அதை விமர்சிக்காத நிலைக்கு வந்தன. இக்கதையின் மூலம் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பதற்கான ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை எந்த அளவுக்கு அன்புடன் வளர்க்கின்றனர் என்பதை கூறும் இந்தப் பழமொழி, எந்த தோற்றமோ இருந்தாலும் தாயின் கண்ணில் குழந்தை எப்போதும் பொன்னாகத்தான் தெரியும் என்ற உண்மையை எடுத்துக் காட்டுகிறது.